ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருண் ஃபிஷ் கீப்பர் சேலம். நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு புதுசாக ஒரு டேங்க் செட் பண்ண போகிறீங்களா? ஸோ கண்டிப்பாக அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Because வந்து நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு ஒவ்வொரு ப்ராசஸாக வந்து வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி செய்யும்போது பார்த்தீங்கன்னா உங்களோட டேங்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கிறிஸ்டல் கிளியராகவும் நியூவாக நீங்கள் வந்து ஃபிஷஸ் வந்து ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி உங்கள் டேங்கில் வந்து இன்க்ளூட் பண்ணும்போது எந்த வகையிலையும் பார்த்தீங்கன்னா ஃபிஷஸ் வந்து ஸ்ட்ரெஸ் ஆகுறதோ அல்லது வந்து இறந்து போகிற ப்ராப்ளமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது மாதிரி நடக்காது. ஸோ அதுக்கு வந்து என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது தான் இன்றைக்கான வீடியோஸ் கூட. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக விசிட் பண்ணீங்கன்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஃபியூச்சரில் போடக்கூடிய இதே மாதிரியான வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் ஆகும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த சப்ஸ்கிரைபர் பார்த்தீங்கன்னா சென்னையில் தான் இருக்காரு. ஸோ சென்னையில் இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட வந்து ஒரு எயிட்டி எயிட்டி பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா அக்சசரிஸ் நம்மகிட்ட வந்து டோட்டலாக வாங்கியிருக்காரு. ஸோ அதில் பார்க்கக்கூடிய பாதி அக்சசரிஸ் பார்த்தீங்கன்னா நம்மளோட அக்சசரிஸ் தான், சரிங்களா? ஸோ இதில் வந்துட்டு அந்த டேங்கோட பெனிஃபிட் நான் சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு இந்த டேங்கில் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்குது இன்டர்னல் சம்பு. ஸோ டேங்கில் வந்து ஒரு சைடு சம்பு பண்ணியிருக்காரு. சைடு சம்பில் பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் கேஜஸ் வந்து பயோமீட்டர்ஸ் போகிற மாதிரி அது கூட அந்த டேங்க்லேருந்து ஓரளவுக்கு வந்து இடம் கொஞ்சம் ஒதுக்கி அதில் இன்டர்னல் சம்பு வந்து செஞ்சிருக்காரு, சரிங்களா? இதுக்கப்புறமே பார்த்தீங்கன்னா டேங்க் வந்து த்ரீ ஃபீட் இன்ட்டு ஹைட் வந்து டூ ஃபீட் இருக்கிறனால பார்த்தீங்கன்னா பிரெத் வந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ் ஃபீட்டு. இதில் வந்து என்ன ஒரு ப்ராப்ளம் ஆகும் பார்த்தீங்கன்னா டேங்கை நீங்கள் எந்த அளவுக்கு ஹைட்டு கொடுக்குறீங்களோ நிறைய ப்ராப்ளம் வந்து உங்களுக்கு கிரியேட் ஆகும், சரிங்களா? எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ நமக்கு வந்து சம்பு போட்டால் என்ன ஒரு ப்ராப்ளம் வரும்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து சர்ஃபேஸில் கூடிய வாட்டர் இருக்கு இல்லையா, ஸோ அது வந்து எடுத்து சைக்கிளிங் பண்ணி உங்கள் டேங்க் வந்து க்ளீன் பண்ணி கொடுக்கறனால பார்த்தீங்கன்னா பாட்டமில் இருக்கக்கூடிய ஃபிஷஸோட வேஸ்ட் வந்து ஒரு one point five feet one feet இருந்தாலே பார்த்தீங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் வந்து அப்சர்வ் ஆகாது. இது பார்த்தீங்கன்னா டூ ஃபீட் ஹைட் இருக்கனால வந்து இதில் இருக்கக்கூடிய மெயின் டிராபேக்கே பார்த்தீங்கன்னா ஃபிஷஸோட வேஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா கீழே உங்களுக்கு வந்து இருக்கும். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இது வந்து பேர் பாட்டம் கிடையாது. அப்படி இருக்கிற பட்சத்தில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அந்த சிச்சிலட் ஃபிஷ்ஷுக்கு வந்து தேவையான ஸ்கேப்பிங் பண்ணியிருக்கனால ஃபிஷ்ஷஸோட வேஸ்ட்லாம் வந்து எங்கேயோ ஒரு கார்னரில் போய் எங்கேயோ போய் நிற்கிறதுக்கு வந்து நிறைய வாய்ப்பு வந்து இருக்குது, சரிங்களா? இதில் விட்டுருக்கக்கூடிய ஃபிஷஸ் வந்து ஒரு ஜோனல் சைஸ் ஃபிஷ், அதாவது குட்டி குட்டியான ஃபிஷஸ் வந்து இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா அதனுடைய வேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா அதுக்கு நாள் பட நாள் பட வந்து அமோனியா வந்து கிரியேட் பண்ணுறதுக்கு வந்து நிறைய சான்சஸ் இருக்கிறதுனால ஸோ அதுக்கு ஒரு டாப் ஃபில்டர் வேணும்னு சொல்லிட்டு நமக்கு வந்து சொல்லியிருந்தாரு. நாமளும் பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக ஒரு டாப் ஃபில்டர் பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து அனுப்பியிருக்கோம். நம்மளோட டிஏஒய் டாப் ஃபில்டர் இருக்கு இல்லையா, ஸோ அதை வந்து அனுப்பியிருக்கோம். நிறைய பேருக்கு என்னுடைய டாப் ஃபில்டர் வைக்கிறதுக்கு வந்து மனக்கசப்பு வந்து எதில் வருதுன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து டேங்கோட டாப்பில் வந்து வைக்கிறதுனால பார்த்தீங்கன்னா டேங்கோட அழகு கெட்டு போயிருது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய பர்சன் ஒரு பக்கம். இன்னொன்று IMPORTED tank-ல் வந்து ஆல்ரெடி மேலே மூடி கொடுத்துருப்பாங்க, அதில் வந்து இந்த டாப்பை வந்து ஆல்ட்ரு பண்ணி இந்த டாப் ஃபில்டர் வைக்கணுமா அப்படின்னு யோசனை பண்ணக்கூடிய பர்சன் ஒரு பக்கம். இவர் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஒரு எந்த ஒரு காம்ப்ளிகேஷனுமே வந்து எடுத்துக்காம மேலே வந்து ஒரு எல்லா ஆங்கிள் கொடுத்து அந்த எல்லா ஆங்கிளை பார்த்தீங்கன்னா அந்த நம்மளோட டாப் ஃபில்டர் வச்சு அந்த பைப் வந்து அவுட்லெட் வருது பார்த்தீங்கன்னா அதில் வந்து ஒரு பெண்டு போட்டு அழகாக கொண்டு வந்து ஒரு டேங்க் வந்து இறக்கியிருக்காரு. ஸோ பார்க்கறதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப உங்களுக்கு வந்து பார்க்கறதுக்கு வேணால் ஒரு மாதிரியாக இருக்கலாம், என்னடா ஒரு IMPORTED tank-க்கு மேலே வந்து ஒரு டாப் ஃபில்டர் வந்து பைப்லாம் போய் அசிங்கமாக இருக்குது அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் டேங்கோட கிளாரிட்டி நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து டேங்க் வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ இவர் பண்ண விஷயம் பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக வந்து டேங்குக்கு தேவையான அட்மாஸ்பியர் ரெடி பண்ணி முடிச்சுட்டு ஸ்கேப்பிங்லாம் முடிச்சுட்டு வாட்டர் ஃபில் பண்ணி ஒரு வாரம் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஃபில்டருமே போடாமல் ப்ராப்பராக வந்து ச அப்படியே வாட்டர் வந்து ஃபில்டர் ஆன் பண்ணால் வச்சிருக்காரு. அப்போ என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் போடக்கூடிய சேண்ட் இருக்குது பார்த்தீங்களா, சேண்டு ஸ்கேப்பிங் இருக்கக்கூடிய நீங்கள் பண்ணக்கூடிய அந்த ராக்ஸில் இருக்கு இல்லையா, ராக்ஸில் இருக்கக்கூடிய டஸ்ட்டு, அப்புறம் டிஃப்டூட்டில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன டஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா மெதுவாக உங்களுக்கு கீழே வந்து செட்டில்ட் ஆகும். சரிங்களா? செட்டில்ட் ஆனதுக்கு அப்புறமே பார்த்தீங்கன்னா ஒரு கரெக்டாக செட்டில் ஆகி ஒரு ரெண்டு நாள் கழிச்சு நீங்கள் வந்து ஒரு டென் பர்சன்டேஜ் பாட்டமில் இருக்கக்கூடிய ஒரு டென் பர்சன்டேஜ் வாட்டர் வந்து மெதுவாக நீங்கள் வந்து மண் கலையாமல் அந்த சேண்ட்லாம் கலையாமல் ஸ்கேப்பிங் எதுவும் கலையாமல் அழகாக வந்து வாட்டர் சேஞ்ச் பண்ணிவிட்டு ஒரு டென் பர்சன்டேஜ் மட்டும் பாட்டமில் கூடிய ஒரு டென் பர்சன்டேஜ் வாட்டர் மட்டும் நீங்கள் வெளியே எடுத்துகிட்டு மெதுவாக மறுபடியும் ரீஃபில் பண்ணி வச்சிருங்க. வச்சு முடிச்சதுக்கப்புறமே பார்த்தீங்கன்னா அவர் டேங்கில் பார்த்தீங்கன்னா இன்டர்னல் சம்ப் இருக்கு இல்லையா, அதை வந்து சைக்கிளிங் பண்ணி விட்டார். சரிங்களா? ஸோ நம்ம கொடுத்த டாப் ஃபில்டர் பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக வந்து சைக்கிளிங் பண்ணி விட்டார். ஸோ ரெண்டு ஃபில்டருமே வந்து ஹெவியான ஃபில்டர். ஸோ ரெண்டு ஃபில்டருமே ஹெவியாக ஓடும்போது பார்த்தீங்கன்னா டேங்கோட சைக்கிளிங் வந்து ரொம்ப ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கனால சீக்கிரமாக வந்து வாட்டர் ஸ்டேபிள் ஆகி முடிச்சுட்டு க்ளீன் ஆகி முடிச்சுட்டு அப்புறமே பார்த்தீங்கன்னா கிறிஸ்டல் கிளியர் ஆயிரும். சரிங்களா? இப்போ வந்து டேங்குக்கு தேவையான ப்ராசஸ் வந்து எப்போ ஸ்டார்ட் ஆகும், ஃபிஷ்ஷஸ் நீங்கள் ஆட் பண்ணுறீங்க இல்லையா, அப்போ தான் ப்ராசஸ் வந்து ஸ்டார்ட் ஆகும். அது வரைக்குமே பார்த்தீங்கன்னா டேங்க் வந்து கிறிஸ்டல் க்ளீனாக இருந்தாலுமே ஃபிஷ் வரத்துக்கு மட்டுமே தான் இந்த டேங்க் வந்து கரெக்டாக உங்களுக்கு வந்து ரெடியாக இருக்குது. தவிர்த்து ஃபிஷ் வந்து சர்வே பண்ணுதா இல்லையா பார்க்கறதுக்காக வந்து சில விஷயங்கள் வந்து இருக்குது. ஏன்னா ஃபிஷ்ஷை வந்து வேஸ்ட் ப்ரொடியூஸ் பண்ணால் தான் உங்களுக்கு டேங்கில் பார்த்தீங்கன்னா அமோனியா ப்ராசஸ் வந்து ஸ்டார்ட் ஆகும். சரிங்களா? அது ஸ்டார்ட் ஆனதுக்கு அப்புறம் தான் பெனிஃபிஷியல் பாக்டீரியா, குட் பாக்டீரியாலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆட் ஆகும். ஸோ அப்படி வந்து டேங்க் எல்லா விதத்துலையுமே பார்த்தீங்கன்னா கரெக்டாகி கிறிஸ்டல் கிளியர் ஆகி ஸோ கஸ்டமர் பார்த்தீங்கன்னா அதாவது நம்ம சப்ஸ்கிரைபர் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஹாப்பி ஆகிட்டாரு. ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதும், அதே மாதிரி இந்த மாதிரி நீங்கள் வந்து ப்ராப்பராக வந்து டைம் கொடுத்து ஒவ்வொரு ப்ராசஸாக செய்யும் போது ஸோ உங்களாலையும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து ஒரு ப்ராசஸ் வந்து அழகாக செய்ய முடியும் அப்படிங்கிறத நான் நம்புகிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஃபியூச்சரில் போடக்கூடிய இதே மாதிரியான இன்ஃபர்மேஷனான வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் ஆகும். நெக்ஸ்ட்டு ஒரு பெரிய அன்பாக்சிங் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பாய்.